யூதர்கள் ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க. அவங்க தான் illuminati ஃப்ரீமேசன் என்று அவங்களை அழைப்பாங்க. அவங்கள சீக்ரெட் சொசைட்டி, அதே போல ராயல் ஃபேமிலி என்றெல்லாம் அவங்களை அழைப்பாங்க. இவங்க யாரு? நாங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நாங்க எங்க காலத்துல இவங்களை பற்றி அறிந்திருக்கவே மாட்டோம். ஆனா அன்பான சகோதரர்களே, இவங்க யாருன்றதை நாங்க விளங்குவோம் என்றா நாங்க ஒவ்வொரு நாளும் இவங்களை தான் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த கார்ட்டூனை பத்தி பேசுறதுக்கு முன்னால இந்த illuminati ஃப்ரீமேசன் என்று சொல்லக்கூடியவர்கள் யூரோப் நாடுகளை சார்ந்தவர்கள். 13 குடும்பத்தை சார்ந்த 13 யூதர்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லவர்களே, இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. இவர்கள் கடவுளாக நம்புவது இந்த உலகத்தில் அல்லாஹ்வினால் எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானையும், அதே போன்று நாளைக்கு கியாமத்துடைய பெரும் அடையாளமாக இந்த உலகத்தில் ஃபித்னாக்களை, சோதனைகளை உண்டாக்குவதற்கு வர இருக்கிற தஜ்ஜாலையும் ஆவிகளையும் பேய்களையும் தான் இவர்கள் தன்னுடைய தெய்வமாக, தன்னுடைய கடவுளாக வணங்கக்கூடியவர்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 13 நபர்கள் யார் என்பதை வரலாறை எடுத்து பார்த்தால் இவர்களுடைய பெயர்களை பட்டியலிட்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றி நமக்கு தெரியாது. இது ஒரு எங்களுக்கு ஒரு சிம்பிளாக இருந்தாலும் பின்னால நான் ஏன் இதை சொல்றேன் என்று விளங்கும். இந்த 13 நபர்களும் யாரு? இவர்களுடைய பெயர்கள் Astor, Bundy, Collins, DuPont, Freeman, Kennedy, Lee, Onassis, Renault, Rothschild, Rocker, அதே போல் ருசியல் வாண்டியன் என்று இந்த 13 யூதர்கள் தான் இந்த முழு உலகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியாது, நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய சொத்தை, நம்முடைய வளங்களை எல்லாம் இந்த 13 யூதர்கள் தான் இந்த முழு உலகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம கேள்விப்படுறோம், காஷ்மீர்ல பிரச்சனை, இன்றைக்கு பிரான்ஸ்ல பிரச்சனை, இன்றைக்கு சிரியால, மிஸ்ர்ல, கசால, பலஸ்தீன்ல இன்றைக்கு வார் நடக்குது, யுத்தம் நடக்குது, சிறார்கள் கொல்லப்படுறாங்க. அன்பான சகோதரர்களே, இதெல்லாம் யாரு செய்யறாங்க என்று பின்னணியை பார்த்தா சுபஹானல்லாஹ், இந்த illuminati என்று சொல்லக்கூடிய ஃப்ரீமேசன் உடைய இந்த சதிதான் இதெல்லாம். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இவங்களோட ஆசை என்னண்டா, இந்த 700 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த உலகத்துல 300 கோடி மக்கள் தான் வாழணும், 700 கோடி மக்கள் வாழக்கூடாது. அதனால என்ன செய்யறது? யுத்தம் என்ற பேர்ல சுபஹானல்லாஹ் இன்றைக்கு மக்களை, முஸ்லிம்களை இன்றைக்கு எல்லாரையும் கொன்று குவிக்கிறாங்க. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த illuminati ஃப்ரீமேசன் என்று சொல்லக்கூடியவர்கள் 1700 கால பகுதியிலிருந்து 1800 கால பகுதியில முழு உலகத்தையும் தன்னுடைய கைக்கு கீழால வைத்திருந்தாங்க. இன்று அவர்களுடைய வாரிசு சுமார் 6000 பேர் தான் இந்த முழு உலகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறாங்க.
அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவங்களுடைய ஆசை என்னண்டா, the new world order, புதிய ஒரு உலக அமைப்பை, புதிய உலக ஒழுங்கை உருவாக்க வேண்டும். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தை மாற்றி புதிய ஒரு உலகத்தை, புதிய ஒரு கட்டுப்பாடை முழு மக்களும் தனக்கு கீழால வாழ வேண்டும் என்பது தான் இந்த யூதர்களுடைய ஆசை. அன்பான சகோதரர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முழு பலமும் முழு சக்தியும், நான் இது கதிரோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேச வரல, உலக அடிப்படையில் நடக்கக்கூடிய விடயங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டுப்பாடும் அனைத்து விடயங்களும் தனக்கு கீழால வைத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த illuminati என்று சொல்லக்கூடியவர். இன்றைக்கு நாங்க பாவிக்கக்கூடிய ஆயிலாக இருக்கலாம், பவராக இருக்கலாம், மெடிக்கலாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், வெப்பன்ஸாக இருக்கலாம், மீடியாவாக இருக்கலாம், பினான்ஸாக இருக்கலாம், பொலிட்டிக்கல் பவராக இருக்கலாம், ஃபுட்டாக இருக்கலாம், ரிலிஜனாக இருக்கலாம், islam அல்லாத மற்ற ஏனைய மார்க்கங்களாக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம், கம்யூனிகேஷனாக இருக்கலாம். இது எல்லாமே இந்த 13 நபருடைய கைக்கு கீழால தான் இருக்குது. அவங்க எதை சொல்லுறாங்களோ அதுதான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்குது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த 13 இந்த குடும்பத்தை சார்ந்த 13 நபர்களும் மிக மோசமானவர்கள், மிக கெட்டவர்கள். இவர்கள் உலகத்தில் மோசமான தன்மைகளை, இவர்களுடைய ஆசை கூட என்னண்டா, 2030ஆம் ஆண்டு நிர்வாண உலகம், மக்கள் ஆடை அணியக்கூடாது, மக்கள் மிருகங்களை போன்று வாழ வேண்டும், ஆடை இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குவதற்கு என்று கூட பிரான்ஸ்ல, அதே போல துபாயில, அதே போல இன்னும் சில இடங்கள்ல ஆடை இல்லாத சில ஊர்கள் கூட இருக்குது. நீங்க ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க, இன்றைக்கு சில ஊர்கள் இருக்கிற அந்த ஊர்ல, அந்த நாட்டுல ஆடைகள் அணிய மாட்டாங்க. ஏன்? வரும் போது நாம் எதையும் அணிந்து வரவில்லை, அதனால் வாழும் போதும் நாம் எதையும் அணிய தேவை இல்லை என்ற கோட்பாடில் வாழக்கூடியவர்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த 13 யூதர்களும் அநியாயம் செய்வதை போன்று இன்னும் 4 யூதர்கள், இந்த 13 பேரையும் தான் நாங்கள் ஃப்ரீமேசன் என்று சொல்லுவோம். இதே போல 4 யூதர்கள் இந்த உலகத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இன்னும் பல பல மதத்தை சார்ந்தவர்களுக்கு அநியாயம் செய்தார்கள், பல அநியாயங்கள் செய்தார்கள். இந்த 13 யூதர்களும் பார்க்கிறாங்க, எங்களை போலயே சிந்தனை படைத்த 4 யூதர்கள் இருக்கிறாங்க, எங்களை போலயே மக்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய 4 யூதர்கள் இருக்கிறாங்க, அந்த யூதர்களையும் நாம் நம்மோடு இணைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இந்த 13 யூதர்கள் அவங்களோட சேர்ந்து இன்னும் 4 யூதர்களை சேர்த்துக் கொண்டாங்க. மேரோவிஞ்சியன் குரூப், டிஸ்னி, அதே போல மெக்டோனல் என்று சொல்லக்கூடிய, இன்றைக்கு நாங்க போய் பன் சாப்பிடுறோமே, இன்றைக்கு நாங்க போயிட்டு அந்த எங்க போயிட்டு பன் சாப்பிடுறோம், மெக்டோனல் போறோம் என்று சொல்றோம், அது யாருட? அன்பான சகோதரர்களே, இந்த 4 பேரையும் அந்த யூதர்கள் தன்னோட இணைத்துக் கொண்டார்கள். அன்பான சகோதரர்களே, இந்த யூதர்கள் 1898ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்துல ஒன்று கூட்டுறாங்க. எங்களுக்கு தனிநாடு கிடையாது, நாங்க நாடோடிகளை போன்று அங்கிங்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம், எங்களுக்கென்று ஒரு நாடை உருவாக்க வேண்டும். சரியாக 1898ஆம் ஆண்டு மசூரா செஞ்சாங்க சுவிட்சர்லாந்துல. சரியாக 50 வருஷத்துல தனக்கென்று ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டாங்க. அதுதான் இஸ்ரேல் என்ற நாடு.
அதுதான் பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய இஸ்ரேல் என்ற ஒரு நாடை தனக்காக மையப்படுத்தி கொண்டாங்க. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, உலக மக்களை நாம் தான் கண்ட்ரோல் பண்ணுகிறோம் என்பதை காட்டுவதற்காக வேண்டித்தான் அவர்களுடைய சிம்பல் மார்க் எல்லாத்தையும் உலகத்தில் மக்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் அடையாளம் இட்டிருக்கிறாங்க. இப்ப நாங்க யோசிக்கலாம், எங்க இருக்குது அவங்களுடைய அடையாளம்? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்களுடைய ஒரு அடையாளம் தான் ஐ ஆஃப் ஹாரஸ், அதாவது ஆல் சி ஐ, ஒரு கண் அடையாளம் மட்டும் இருக்கும். எங்க நாட்டுல கூட டெலிவிஷன் எடுத்தா எல்லா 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 டிவி சேனல்லையும் அவங்களோட அடையாளம் இல்லாம இல்ல. இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான டிவி சேனல்ல அவங்களுடைய அந்த கண்ணுடைய அடையாளம் இருக்குது. இரண்டாவது பிரமிட் உடைய அடையாளம், அதாவது முக்கோண அடையாளம். இன்றைக்கு எந்த பொருளை எடுத்தாலும் அந்த முக்கோணத்துடைய அடையாளம் இருக்குது. அதே போல அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் பின்னடியார்களே, இன்றைக்கு சிலர்களை பார்க்கிறோம், ஒரு கண்ணை மட்டும் பூட்டி ஒரு கண்ணை திறக்கிறாங்க. இது யாருடைய அடையாளம்? இது யாருடைய சிம்பல்? இது இந்த யூதர்களுடைய அடையாளம். அதே போல அன்பான சகோதரர்களே, எங்களோட வாலிபர்கள் யாரும் தவறாக நடக்கவானம். இன்றைக்கு எங்களோட வாலிபர்கள் செல்பி பிடிக்கக்கூடிய நேரத்துல, இன்றைக்கு குரூப் பிடிக்கக்கூடிய நேரத்துல கையில சில அடையாளங்களை வைத்திருக்கிறாங்க. இந்த முறையில வைப்பாங்க, இல்ல இந்த மூணு விரல வைத்து இந்த முறையில வைப்பாங்க, இல்லண்டா இப்படி வைப்பாங்க, இல்லண்டா இந்த முறையில பிடிப்பாங்க, இந்த வி முறையில கையை வைப்பாங்க. அவங்க நினைக்கிறாங்க இது ஒரு ஃபேஷன். இந்த நான் காட்டின இந்த ஒவ்வொரு இந்த அமைப்புக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இது யாருடைய அடையாளம்? யாரோ ஒரு ஆக்டர் ஹாலிவுட்ல பாலிவுட்ல நடிச்சதால அந்த ஆக்ஷனை நாங்க இன்றைக்கு எங்கட செல்பிக்கு முன்னால கையை வைக்கிறோம். illuminati சொல்லுறாங்க, அந்த ஃப்ரீமேசன் சொல்லுறாங்க, எங்களை தான் முழு உலகமும் பின்பற்றுது. இன்றைக்கு நாங்க போட்டோ பிடிக்கிறதாக இருந்தாலும் அந்த அந்த ஆக்ஷனை தான் காட்டுறோம். அன்பான சகோதரர்களே, இது யாருடைய அடையாளம்? அதை விட ஆச்சரியம் என்னென்றா, இந்த ஃப்ரீமேசன் உடைய எல்லா அடையாளமும் இன்றைக்கு நாம் தொழக்கூடிய முசல்லாக்கள்ல வந்துட்டு, நாம் தொழக்கூடிய முசல்லாக்கள்ல எல்லாருக்கும் ஆச்சரியம். இன்றைக்கு நிறைய பள்ளிகள்ல இன்றைக்கு காப்பட் போடுறாங்க. நான் தவறுன்னு சொல்லல, நிறைய பள்ளிகள்ல காப்பட் போடுறாங்க, பல டிசைன்கள் போட்ட காப்பட். இந்த ஒவ்வொரு காப்பட்லையும் இந்த ஃப்ரீமேசன் உடைய அடையாளங்கள் இருக்குது. இப்ப நாங்க ஒருவர் கிட்ட அன்பான சகோதரர், நாங்க சொல்லக்கூடிய முசல்லா, நான் என்றா சொல்லுறேன், பிளேன் காப்பட் பிளேன் முசல்லாக்கள்ல சொல்லுங்க. ஒருவர் எங்களுக்கு கிட்ட காபாவை கொண்டு வந்து தாராரு, காலால மிதிக்க சொல்லி, மிதிப்போமா? நிச்சயமாக நானும் மிதிக்க மாட்டேன், நீங்களும் மிதிக்க மாட்டீங்க. மஸ்ஜித் நபவியை கொண்டு வந்து தாராரு, காலால மிதிங்க என்று சொல்லி, அல்லாஹு அக்பர், நாங்க மிதிக்கிறதா? மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் மக்திஸை கொண்டு வந்து தாராரு, காலால மிதிங்க, நாங்க சொல்லுவோம் அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வோட மஸ்ஜித், இதை நாங்க காலால மிதிக்கிறதா? ஆனா நாங்க எப்படி மிதிக்கிறோம் என்றா, முசல்லால தொழுகை என்ற பேர்ல காலால மிதிக்கிறோம்.
அல்லாஹ்வுடைய காபா, அல்லாஹுடைய மஸ்ஜித் நபவி, அல்லாஹுடைய மஸ்ஜித் அக்ஸா, இந்த பள்ளிகளை நாங்க எங்கட காலால தொழுகை என்ற பேரில் முசல்லால மிதிக்கிறோம். இப்னு பாஸ் மதீனாவுடைய மக்காவுடைய முஃப்தி, ஹரமைனுடைய முஃப்தி அவர்களுக்கிட்ட கேட்கப்படுவது, இந்த காபா, மஸ்ஜித் நபவி, மஸ்ஜித் அக்ஸா போட்ட முசல்லாக்கள்ல தொழலாமா? ஹராம், தொழக்கூடாது. இது யூதர்களுடைய ஒரு திட்டம். இந்த அடையாளங்களை போட்டு எங்கட காலால அல்லாட காபாவை முசல்லால மிதிக்க வைக்கிறாங்க. நாங்க எப்படி சொல்லுறோம்? சுப்ஹானல்லாஹ். அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு யாராவது உங்களோட முசல்லாக்களை கொண்டுவாங்க, நான் காட்டுறேன் அதுல இருக்கக்கூடிய அடையாளங்களை. இன்றைக்கு இந்த யூதர்களுடைய முழு அடையாளங்களை நாங்க சரியாக சுஜூத் செய்யக்கூடிய இடத்துல அவங்க வணங்கக்கூடிய அந்த லூசிபர் என்ற அந்த ஷைத்தானுடைய படத்தை வரைந்து வைத்திருக்கிறாங்க. ஒற்றை கண்ணை வரைந்து வைத்திருக்கிறாங்க. நாங்க சரியாக சுஜூத் செய்யற இடத்துல பாருங்க, ஒரு முக்கோணம் இருக்கும். இல்லைன்னா அவர்களுடைய வேறொரு அடையாளத்தை அதில் இட்டிருப்பார்கள். அன்பான சகோதரர்களே, அதே போல நாங்க பாவிக்கக்கூடிய சோசியல் மீடியாக்களை கூட எடுத்தா, வாட்ஸ்அப் எடுத்தாலும், வைபர் எடுத்தாலும், FB எடுத்தாலும், யூடியூப் எடுத்தாலும் எல்லாத்திலையும் பாருங்க ஒரு முக்கோணத்தை வச்சிருப்பாங்க. ஏன்? இந்த முழு உலகத்தையும் நாங்க கண்ட்ரோல் பண்றோம். FB உடைய ஃப்ரண்ட் பேஜ் கூட எடுத்து பாருங்க. நான் ஏன் சொல்ல, நாங்க அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பாவனைகள் அதுல ஆரம்பத்துல 13 தலைகள் இருக்கும். FB உடைய ஃப்ரண்ட் பேஜ் என்ன சொல்லுவாங்க? நாங்க 13 நபர்கள் தான் இந்த முழு உலகத்தையும் கண்ட்ரோல் பண்றோம், நீங்க எங்களுடைய அடிமை. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல இவர்களுடைய அடையாளத்தை எல்லாம் எல்லா பொருட்களையும் நாம் பாவிக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் எல்லாத்திலையும் அவர்களுடைய செம்பல அடையாளத்தை இட்டிருக்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்ல வாரேன் என்றா, இப்ப அடுத்த கட்டம் இந்த illuminati 13 17 குடும்பத்தை சார்ந்தவங்க யோசிக்கிறாங்க. இன்றைக்கு நாங்க காஷ்மீர்ல, பலஸ்தீன்ல, மிஸ்ர்ல, கசால, பலஸ்தீன்ல எல்லாம் யுத்தம் என்ற பேரில் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் உசாமாவை தீவிரவாதியாக்கி, சதாம் ஹுசைனை தீவிரவாதியாக்கி, ஹுசைனை தீவிரவாதியாக்கி அந்த நாடுகளை அழிக்கிறோம். ஆனா அன்பான சகோதரர்களே, அதுல ஒரு விஷயத்தை நாங்க சரியாக புரிந்து கொள்ளணும். இவங்க எந்த நாட்டை குறிவைக்கிறாங்களோ அந்த நாட்டுல அதிகமாக கொல்லப்படுறது பெரியவங்க அல்ல, சிறிய பிள்ளைகளை தான் கொலை செய்யறாங்க. சிறிய பிள்ளைகளை தான் டார்கெட் பண்ணி எல்லாரையும் கொலை செய்யறாங்க. அதே போல இப்ப யோசிக்கிறாங்க, இந்த நாடுகள்ல இப்ப யுத்தம் புரிய முடியாத இந்த ஏசியன் கண்ட்ரி போன்ற இடங்கள்ல இந்த பகுதியில நாங்க எப்படி பிள்ளைகளை தாக்குறது? அதற்கு தான் பிள்ளைகளை தாக்குவதற்கு அல் கஸ்வுல் ஃபிக்ரி, சிந்தன ரீதியான உள ரீதியான ஒரு போராட்டம். அதற்கு எடுத்த வெப்பன்ஸ் தான் அவங்க கார்ட்டூனும் வீடியோ கேமும். கார்ட்டூனும் வீடியோ கேமும் எங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட பெரிய ஒரு முசீபத், பெரிய ஒரு ஃபித்னா.
அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய யாராவது இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர யாரும் சொல்ல முடியாது, ஏன் மகன் கார்ட்டூன் பார்க்கற இல்ல, ஏன் மகள் வீடியோ கேம் விளையாடுறது இல்ல. 100க்கு 99% பிள்ளைகள் இன்றைக்கு 2 வயதுல இருந்து இன்றைக்கு டச் பேட்லயும் இன்றைக்கு கம்ப்யூட்டர்லயும் லேப்டாப்லயும் விளையாடுறது எதென்று பார்த்தா வீடியோ கேம்ஸ். இன்றைக்கு பாக்குறது எதென்று பார்த்தா கார்ட்டூன். சின்ன பிள்ளைகள்ட்ட கேளுங்க, நீங்க பாட்டு கேட்கிறீங்களா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் எங்களை வாப்ப கேட்க வேணும் என்று இருக்கிறாரு. நீங்க படம் பாக்குறீங்களா? அஸ்தக்ஃபிருல்லாஹ் படம் பாக்குறது கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரு. ஆனா வீடியோ கேம் விளையாடுறீங்களா? அது விளையாடுறேன். கார்ட்டூன் பாக்குறீங்களா? அது ஒரு நாளைக்கு 2 மணித்தியாலம் பார்த்துப்படுவது. இன்றைக்கு உலக புள்ளி விபரம் சொல்லுது, ஒரு சிறிய பிள்ளை ஒரு நாளைக்கு சுமார் 7.5 மணித்தியாலம் கார்ட்டூனுக்கும் வீடியோ கேமுக்கும் நேரம் ஒதுக்குறாங்க. ஒவ்வொரு குழந்தைகளும் ஒரு நாளைக்கு சுமார் 7.5 மணித்தியாலம் கார்ட்டூனுக்கும் வீடியோ கேமுக்கும் நேரம் ஒதுக்குறாங்க. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா என்டர்டைன்மெண்ட், இந்த ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட், இந்த என்டர்டைன்மெண்ட் எல்லாம் யாருக்கு கீழால் என்று சொன்னா, நான் ஆரம்பத்தில் ஏன் அந்த யூதர்களை பத்தி பேசினேன் என்றா, அந்த 13 யூதர்களோட இறுதியாக 4 யூதர்கள் சேர்ந்தாங்களே, அதுல ஒருவர் தான் டிஸ்னி என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன். அவரை தான் வால்ட் டிஸ்னி என்று இன்றைக்கு UAE, இன்றைக்கு அதே போல ஹாங்காங்ல நிறைய இடங்கள்ல டிஸ்னி பூங்கா என்று, இன்றைக்கு டிஸ்னி வேர்ல்டு என்று பெரிய ஒரு விளையாட்டு மையம் இருக்குது. நாங்கெல்லாம் அநேகமானவங்க அங்க போய் வருவாங்க சுற்றுலாக்கு. அன்பான சகோதரர்களே, இது யாருடையது? உலகத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹாலிவுட்டும் பாலிவுட்டும் இந்த டிஸ்னி நிறுவனத்துக்கு கீழால இருந்து தான் தயாரிக்கப்படுவது. இன்றைக்கு திரைப்படங்கள் சினிமாக்கு கொடுக்கப்படாத அந்த செலவழிப்பு கூட இன்றைக்கு 100க்கு 80% இந்த கார்ட்டூனுக்கும் வீடியோ கேமுக்கும் செலவழிக்கிறாங்க. இந்த கார்ட்டூன் தயாரிக்கப்படக்கூடிய நாடு, கூடுதலாக கார்ட்டூன்கள் வீடியோ கேம்கள் தயாரிக்கப்படக்கூடிய நாடு இஸ்ரேல் நாடு தான். ஆனா இன்றைக்கு இஸ்ரேல்ல நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, இன்றைக்கு இஸ்ரேல்ல கார்ட்டூன் பாக்குறது கூடாது, வீடியோ கேம்ஸ் விளையாடுறது கூடாது, அங்க தடை விதித்திருக்கிறாங்க. ஏன் எங்களுக்கு மட்டும் விளையாட தந்துட்டு, எங்களுக்கு மட்டும் பார்க்க தந்துட்டு அவங்க ஏன் தடை விதித்திருக்கிறாங்க? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு உலக புகழ் பெற்ற விஞ்ஞானிகள் சொல்லுறாங்க, இந்த வீடியோ கேமாலையும் இந்த கார்ட்டூனாலையும் பிள்ளைகளுடைய IQ மூல வளர்ச்சி குறையுது. குழந்தை பிள்ளைகள் கார்ட்டூனை பாக்குது, வீடியோ கேம்ஸ் விளையாடுது, அவங்களோட கண் சிமிட்டாம இந்த வீடியோ கேம்ஸ் நான் கொஞ்சம் முன்னு பின்னாகினா அவுட் ஆகிடும் என்ற பயத்துல மிச்சம் நுணுக்கமாக வீடியோ கேம் விளையாடுது. பிள்ளைகளுடைய மூளை வளர்ச்சி குறைந்து போகுது. அதே போல பிள்ளைகளுடைய திறமைகள், பிள்ளைகளுடைய ஆற்றல்கள், குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் பிள்ளைக்கு மாடு மக்கு என்று ஏசுறோம். ஏன் ஒரு விஷயத்தை சொன்னா யாபகம் நிற்கிறதில்ல. என்ன காரணம்? பிள்ளைகளுடைய மைண்ட்ல கார்ட்டூனும் இந்த வீடியோ கேம் மட்டும் தான் இருக்குது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஆண்களுக்கு என்று, சிறிய பிள்ளைகளுக்கு என்று தனி கார்ட்டூன், பெண் பிள்ளைகளுக்கு என்று தனி கார்ட்டூன். இன்றைக்கு சின்ன பிள்ளைகளை பாருங்க, சரியாக நோட்டியாக சரியாக பிறலியாக இருக்கிறாங்க. உம்மா அப்பா சொல்றது என்ன, ஏன் மகனை பாருங்களேன், எப்ப பார்த்தாலும் ஸ்கூலுக்கு அனுப்பினாலும் சண்டை பிடிக்கிறான், வீட்டுல இருந்தாலும் சண்டை பிடிக்கிறான். அவன் ஹிட்மேனையும் பேட்மேனையும் சூப்பர்மேனையும் ஸ்பைடர்மேனையும் ஹல்கையும் தண்டை கட்டையும் பார்த்தா சண்டை பிடிக்காம இருப்பானா? அந்த கார்ட்டூன்ல எதை சொல்லி கொடுக்கிறாங்க? இன்றைக்கு பெண் பிள்ளைகளுக்கு என்று தனி கார்ட்டூன், ஃப்ரோசன், ஸ்லீப்பிங் பியூட்டி, அதே போல பாபிடோல் என்று அவங்களுக்கு என்று தனி கார்ட்டூன். அன்பான சகோதரர்களே, இந்த ரெண்டு பிள்ளைகளும் பார்க்கக்கூடிய எந்த ஒரு கார்ட்டூன்லையும் அன்பான சகோதரர்களே, படிப்பு சம்பந்தமாக அறிவு சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கிறது கிடையாது. நாங்க பெற்றோர்கள் என்ன, இன்றைக்கு நாங்க ஹாலிவுட்டையும் பாலிவுட்டையும் பார்க்கிறது தான் எங்கள சிலர்களுடைய பழக்கம். நாங்க பிள்ளைகள் பார்க்கிற கார்ட்டூன்ல கொஞ்சம் அவதானிச்சு பாருங்க, பார்க்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக மோசமான கெட்ட வார்த்தைகள். பேசக்கூடிய அந்த கார்ட்டூன்ல பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்டு பாருங்க, சுபஹானல்லாஹ். அந்த கார்ட்டூன்ல காட்டப்படக்கூடிய காட்சி நிர்வாண காட்சிகள் பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஆரம்பத்தில் இருந்து இந்த மிம்பருக்கு மேலாக இருந்து சொல்ல முடியாது ஆபாசமான நிறைய காட்சிகள் கார்ட்டூன்ல காட்டப்படுவது. இன்றைக்கு பெண் பிள்ளைகள் பார்க்கக்கூடிய அந்த சிண்ட்ரெல்லாவாக இருக்கலாம், பாபிடோலாக இருக்கலாம், எந்த கார்ட்டூனை எடுத்தாலும் பாருங்க என்ன சொல்லி கொடுக்கிறாங்க, எப்படி காதலிக்கணும், எப்படி ஒரு ஆணை காதலிக்கணும், எப்படி ஒரு ஆணை மயக்கணும், இல்லைன்னு சொன்னா அந்த கார்ட்டூன்ல வயலன்ஸ் எப்படி யுத்தம் செய்யணும், அடிக்கணும், கொலை செய்யணும் என்றதை காட்டி கொடுக்கிறாங்க. எந்த ஒரு கார்ட்டூன்லையும் அல்லாஹ் பாதுகாக்கணும், அறிவு சம்பந்தமாக அதாவது படிப்பு சம்பந்தமாக எந்த கார்ட்டூன்லையும் காட்டுறது கிடையாது. இன்றைக்கு ஒவ்வொரு நாடுலையும் அந்த டிஸ்னி மூவிஸ்ல எடுக்கக்கூடிய ஒவ்வொரு கார்ட்டூனும் உலகத்தில எல்லா பகுதிகளிலையும் அந்த நாட்டுடைய அந்த ஊருடைய மொழியில இன்றைக்கு மொழிபெயர்த்து கார்ட்டூன்கள் போகுது. அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு எங்கட பிள்ளைய கொண்டு போய் ஒரு புக் ஷாப்புக்கு அனுப்பாங்க. அந்த பிள்ளை எதை எடுக்குது? பென்டன் வச்சோனும் வாப்பா, எனக்கு பென்டன் டிஷர்ட் தான் ஓணும், எனக்கு பென்டன் பென்சில் தான் ஓணும், எனக்கு பென்டன் பென்சில் பாக்ஸ் தான் ஓணும், எல்லாமே கார்ட்டூன் பேர்ல தான் வாங்குறாங்க. என் பிள்ளைகளுடைய மைண்ட்ல ஓடுறது இந்த கார்ட்டூனும் வீடியோ கேம் மட்டும் தான். இன்றைக்கு நிறைய பாடசாலைகள்ல இன்றைக்கு இந்த படிச்ச மக்கள் இருக்கிறீங்க, உங்களோட பாடசாலைகளுக்கு போய் உங்களோட பிரின்சிபல் கிட்ட கேட்டு பாருங்க. இன்றைக்கு எல்லா பாடசாலைகள்லையும் இந்த டீச்சர்ஸ் மாருடைய கம்ப்ளைண்ட் என்னண்டா, உங்களோட புள்ள ஸ்கூலுக்கு வந்தா அவருடைய எல்லா நடத்தையும் பேச்சையும் கார்ட்டூனை போல, சண்டை பிடிக்கிறதும் கார்ட்டூனை போல, அவருடைய முழு ஆக்ஷனும் இந்த கார்ட்டூனை போலத்தான் இருக்குது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அதை விட ஆச்சரியம் என்னண்டா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு எங்கட பெரியாக்களும் பார்க்கக்கூடிய ஒரு கார்ட்டூன் தான் இந்த டாம் அண்ட் ஜெரி என்ற ஒரு கார்ட்டூன். கிட்டத்தட்ட 75 வருஷமாக ஓடக்கூடிய ஒரு கார்ட்டூன். கிட்டத்தட்ட 80 நாங்க பிறக்க எங்கட வாப்ப பிறக்கிறதுக்கு முன்னால் இருந்து ஓடுற கார்ட்டூன். இந்த கார்ட்டூன் ஏன் தயாரிக்கப்பட்டது என்பதை 1996ஆம் ஆண்டு UAE ஒரு யூதன் ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையில எழுதுறாரு, நாங்க ஏன் டாம் அண்ட் ஜெரி கார்ட்டூனை தயாரிச்சோம் என்று சொன்னா, எங்களுக்கு இந்த இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய உரிமையை மக்களுக்கு காட்டுவதற்காக. இந்த கார்ட்டூன்ல பாருங்க, ஒரு எலியும் பூனையும் சண்டை பிடிக்குது. ஒரு எலியும் பூனையும், வீட்டுல வளர்க்கக்கூடிய மிருகம் என்ன? பூனை. வெளியில இருந்து வரக்கூடியது என்ன? எலி. நாங்க வெளியில இருந்து வரக்கூடிய எலியை யாராவது வளர்க்கிறோமா? யாரும் வளர்க்கறதில்ல, அடிச்சு வெளியில போட்டுடுவோம். ஆனா அந்த கார்ட்டூன்ல, நானும் சின்ன வயதுல பார்த்ததால சொல்லுறேன் அன்பான சகோதரர்களே, இந்த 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 எலி என்ன செய்யுது? வீட்டுக்குள்ள வந்து பூனைய தன்னுடைய காலுக்கு கீழால வைத்துக் கொள்ளுது. வீட்டுல எல்லா அட்டகாசத்தையும் பண்ணுது. வீட்டை கண்ட்ரோல் பண்றது எலிதான். இதே போல யூதர்கள் சொல்லுறாங்க, நாங்க வெளியில இருந்து வந்தவங்க தான், ஆனா இந்த முழு பலஸ்தீனையும் கசாவையும் முழு வேர்ல்டையும் கண்ட்ரோல் பண்றது நாங்க தான் என்றதை காட்டத்தான் நாங்க டொம்மஞ்சேரி கார்ட்டூனை தயாரிச்சோம் என்று 1996ஆம் ஆண்டு இந்த டொம்மஞ்சேரியுடைய 50 ஆண்டு விழாவுடைய அந்த கட்டுரையில இந்த யூதன் எழுதியிருக்கிறாரு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கார்ட்டூன் எதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்றா, நடக்க முடியாதத எதிர்காலத்தில் உன்னுடைய வாழ்க்கை எப்படி தீர்மானிக்கணும் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது தான் கார்ட்டூன். இன்றைக்கு குழந்தை புள்ள, எங்கட பெண் பிள்ளை இன்றைக்கு 5-6 வயசுல கார்ட்டூனை நல்லா பாக்குது. அதுல போறது முழுதுமே ஆக மோசமான கீழ்த்தரமான காட்சிகள். எல்லா கார்ட்டூனுடைய சுருக்கமும் நீங்க பார்த்தா எப்படி காதலிக்கணும் அதைத்தான் சொல்லி கொடுக்கிறாங்க. இப்ப அந்த குழந்தை புள்ள 6 வயது புள்ள பெண் புள்ள பாக்குது. எத்தனை வயது வர காட்டும்? 8 வயது வர காட்டும் கார்ட்டூனை பாக்குது. பாக்குறதே காதல் காட்சி. 6-8 இருந்து இப்ப உம்மா வாப்பா பாலிவுட்டையும் ஹாலிவுட்டையும் கொண்டு வந்து போட்டு கொடுக்கிறாங்க, அதுலயும் காதல் காட்சி. இப்ப 16 வயசுல கொடைக்கு கீழால பீச்சுக்கு முன்னுக்கு இருந்து யாரோ ஒரு மாற்று மத சகோதரனோட உட்கார்ந்து எங்களோட பிள்ளைகள் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. பீச்ல உட்கார்ந்து இருந்து கொண்டு இந்த பள்ளியிலையும் ஒரு கேஸ் வந்துச்சு. ராவ் 10 மணிக்கு ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு மாற்று மத சகோதரனோட இந்த பீச்சில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? இது உம்மா பாப்பா படிச்சு கொடுக்கிறாங்களா? இது கிளாஸ்ல சொல்லி கொடுக்கிறாங்களா? இது யாரும் சொல்லி கொடுக்கல. வீட்டுல உம்மா வாப்பா புள்ள குட்டி எல்லாம் சேர்ந்து பார்க்கக்கூடிய அந்த கார்ட்டூனும் ஹாலிவுட் திரைப்படங்களும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இரண்டாவது இந்த கார்ட்டூன் எதை சொல்லுதென்றா, நடக்க முடியாததை நடக்க முடியும் என்று காட்டக்கூடியது தான் கார்ட்டூன். அன்பா அண்மையில ஒரு சிறிய ஒரு புள்ள, இந்த பவர் ரேஞ்சர் ஒரு கார்ட்டூன் இருக்குது. அந்த கார்ட்டூனை போல ஒரு புள்ள என்ன செஞ்சிருக்குது? பெட்ரோல்ல மேல ஊத்தி நெருப்ப பத்த வச்சிருக்குது. எனக்கு பவர் இருக்குது என்று காட்ட அதே இடத்துல அந்த குழந்தை உயிர் பிரியுது. இன்னொரு குழந்தை வீட்டுல இருக்கக்கூடிய உம்மாட புடவைகளை சாரியில எடுத்து பெட்ரோலை ஊத்தி அதற்கு மேல பவர் இன்ஜின் அந்த கார்ட்டூனை போல நடக்க பார்த்திருக்குது. அதில் விழுந்து அந்த குழந்தையும் மவுத்து. அண்மையில எங்கட நாட்டுல ஒரு சிறிய புள்ள வாப்ப பர்த்டே கிஃப்டாக ஸ்பைடர் மேன் உடுப்ப வாங்கி கொடுத்திருக்கிறாரு. மகன் உடுத்துட்டு தன்னை தானே ஒரு ஸ்பைடர் மேனாக நினைத்து வீட்டுடைய மொட்டை மாடியில ஏறி பாய்ந்திருக்கிறாரு. அதே இடத்துல மௌத்து. என்ன நடக்குது இந்த கார்ட்டூன்? கற்பனை உலகம், நடக்க முடியாதது.
பிள்ளைகளுக்கு ஆரம்பத்தில இருந்து சொல்லிக் கொடுக்கப்படுவது. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் பின்னர்களே, இந்த கார்ட்டூன் போற டைமை கூட பாருங்க, 6 மணி இல்ல மாரிப் டு இஷா, பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஓதக்கூடிய நேரத்துல தான் இந்த கார்ட்டூனை போட்டிருக்கிறாங்க. சுருக்கமாக சொல்ல போனா பிள்ளைகளுடைய அறிவு தன்மை, திறமைகள், ஆற்றல்கள் இல்லாமல் போவதற்கு, பிள்ளைகள் மோசமானவர்களாக மாறுவதற்கு காரணம் இந்த கார்ட்டூன். சுருக்கமாக இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். சில பிள்ளைகள் கார்ட்டூன் பார்க்கறது இல்ல, வாப்பா புள்ள அழுந்தா புள்ள சொல்லி பேச்சு கேட்கலாட்டி உடனே வாப்பா ஐபோன் எடுத்து கொடுக்கறது என்ன, பிள்ளைக்கு வீடியோ கேம் விளையாட, பிள்ளைகளுக்கு வீடியோ கேம் விளையாட. அன்பான சகோதரர்களே, இந்த வீடியோ கேம் விளையாடக்கூடிய பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள்ல அதிகமான பிள்ளைகள் கண்ணாடி போடுறாங்க, ஸ்பெக் போடுறாங்க. என்னன்னு பார்த்தா சரியா பார்வை விளங்குது இல்லையா? என்ன காரணம்? இன்றைக்கு வாப்ப கொடுக்கிற செல்லம், வாப்ப கொடுக்கிற அன்பு, என் பிள்ளைக்கு நான் எல்லாம் கொடுக்கிறேன். அன்பான சகோதரர்கள், எல்லாம் கொடுக்கல, அழிவை கொடுக்கிறோம். இன்றைக்கு பிள்ளைகள் கேம் விளையாடுறாங்க. உதாரணத்துக்கு இந்த கேமுடைய ஒவ்வொரு பின்னணியிலையும் இந்த யூதர்களுடைய நிறைய திட்டங்கள். உதாரணத்துக்கு 2 கேம் சொல்றேன். எங்களோட பிள்ளைகள் அதிகமாக விளையாடக்கூடிய கேம் ஒன்று சப்வே என்று சொல்லி அந்த சுரங்க பாத கேம் ஒன்று விளையாடுவாங்க. அன்பான சகோதரர்களே, ஒவ்வொன்றையும் நாங்க எங்களோட ஷரீஆவுடைய இஸ்லாத்துடைய ரீதியில உற்று நோக்கினா, இந்த பிள்ளை அந்த கேம் விளையாடுது, நானும் அந்த கேம் எடுத்து பார்த்தேன், என்ன தான் இருக்குது என்று பார்த்தா சுபஹானல்லாஹ், ஒரு சின்ன பிள்ளை சுரங்க பாதை அந்த சப்வேக்கு கீழால ஓடுது, அங்கெல்லாம் கோல்டு இருக்குது, எல்லா கோல்டையும் எடுக்குது, பின்னால ஒரு போலீஸும் ஒரு நாயும் விரட்டி வருவது. இப்ப நான் உலக அடிப்படையில கேட்போம், போலீஸ்காரன் யாரை விரட்டுறது? போலீஸ்காரன் யாரை பிடிப்பான்? திருடர்களையும் கள்ளர்களையும் மோசமானவர்களையும் சமூக விரோதிகளையும் தான் காவல்துறை என்ன செய்வாங்க, கைது செய்வாங்க. இப்ப இந்த இடத்துல இந்த சப்வே இந்த விளையாட்டு எதை சொல்லி கொடுக்குது? ஏண்ட புள்ள திருடன், ஏண்ட மகள் திருடி, இப்ப அந்த சுரங்க பாதைக்கு கீழால திருடி கொண்டு போறா, பின்னால போலீசால விரட்டி வராங்க. சின்னத்திலே எங்கட பிள்ளைகளை நாங்க திருடர்களாக ஆக்குறோம். இன்னொரு விளையாட்டு தான் எங்கட பிள்ளைகள் டெம்பிள் ரன் விளையாடுவாங்க கூடுதலா. அன்பான சகோதரர்களே, இந்த டெம்பிள் ரன்னுடைய ஃப்ரண்ட் பேஜ் எடுத்து பாருங்க, take the idol if you dare போட்டிருப்பாங்க. டெம்பிள் ரன்னுடைய ஆரம்ப என்ன சொல்றாங்க? உன்னால முடியும் என்றா இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற சிலையை எடுத்து பாரு. நாம பாக்குற கேம மட்டும் தான் பாக்குறேன். இப்ப ஏண்ட மகன் மஸ்ஜிது கோட இல்ல பாங்கு சொன்னா, மக்தபு கோட இல்ல பாங்கு சொன்னா, எங்க ஓடுறாரு? கேம்ல டெம்பிள் ரன் கோவிலுக்குள்ள ஓடுறாரு. ஏன்? சிலையை எடுக்கிறதுக்கு. ஷிர்க படிச்சு கொடுக்கிறோம். மக்தப்ல சொல்லுறாங்க, அல்லாஹ் வானத்தை படைச்சான், அல்லாஹ் பூமியை படைச்சான், அல்லாஹ் ரிஸ்க் தாரான், அல்லாஹ் தான் எங்களை கண்ட்ரோல் பண்றான். ஆனா மகன் உள்ளத்துல போது நான் கார்ட்டூன்ல பார்த்தேன், அப்படி இல்லை, ஒரு மந்திரவாதி தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு. இன்றைக்கு அகீதத்து ரஜஇயா மோசமான அகீதாக்கள். சுருக்கமாக சொல்ல போனா இன்றைக்கு நாங்க சொல்லுறோம் மௌத்தாகினா திருப்பி உலகத்துக்கு வர மாட்டோம். ஆனா கார்ட்டூன் சொல்லுது, வீடியோ கேம் சொல்லுது, அல்லாஹ் அக்பர், நீங்க மௌத்தாகினாலும் திருப்பி எழும்பலாம்.
இன்றைக்கு வீடியோ கேம்ல, இன்றைக்கு ஷூட்டிங் கேம், நாங்க கமாண்டோ எங்க பிள்ளைகள் விளையாடுறாங்க, ஐஜிஏ இந்த கேம் எல்லாம் இதுல நாங்க ஷூட் பண்ணி கொண்டு போறோம். என்ன சொல்லுறாங்கன்னா இந்த யூதர்கள் இந்த ஷூட்டிங் கேம்களை அறிமுகப்படுத்துறது பிள்ளைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்கிறாங்க. 2050ஆம் ஆண்டு ஆடைகள் எப்படி இந்த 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 கடைகள்ல விற்பனைக்கு இருக்கிறதோ, 2060-50ஆம் ஆண்டுகள்ல இந்த யூதர்களுடைய திட்டம் வெப்பன்ஸையும் இந்த ஆடைகளை போல விற்பனைக்கு வெளியாக இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் எங்கட பிள்ளைகள் தன்னுடைய கையிலாய வெப்பன்ஸ் எடுத்து வாப்ப ஏசினா சுடக்கூடிய ஒரு காலம் உருவாக்கும், வாப்பவ உம்மவ கொலை செய்யக்கூடிய ஒரு காலம் உருவாக்கும். அண்மையில கூட ஒரு மாற்று மத சகோதரர் எங்கட நாட்டுல தந்த தங்கச்சி கொஞ்சம் எதிர்த்து பேசினதால அண்மையில ஒரு மட்டக்குழியில கூட ஒரு சிறு பையன் நானாட போன எடுத்ததுக்காக என்ன செஞ்சாங்க, கார்ட்டூன்ல படத்தை வார போல கையில இருக்கிற கம்பு எடுத்து தலையில அடிச்சு அந்த இடத்துல மவுத்து. அதனால அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எங்கட குழந்தைகளை, எங்கட சிறார்களை இந்த சயின்ஸ் வளர்ந்த காலத்துல, டெக்னாலஜி வளர்ந்த காலத்துல எதுவும் வளர்ந்து போகலாம். இன்றை கொண்டு சொல்லக்கூடிய இந்த சயின்ஸ் நாளை கொண்டு சொல்லும். ஆனா குர்ஆன் ஹதீஸ் கியாமத் வரைக்கும் ஒன்றை தான் சொல்லிக் கொண்டிருக்கும். எங்கட பிள்ளைகளை குர்ஆன் ஹதீஸுடைய பார்வையில வளர்ப்போம் என்றா நிச்சயமாக எங்கட ஜனாசா வைக்கப்பட்டா எங்கட பிள்ளை தொழுவிச்சுட்டு எங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்து துஆ செய்வாங்க என்பதை நாங்க மறந்துவிடக் கூடாது. வல்ல நாயன் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஃபித்னாவுடைய சோதனையால இந்த காலத்தில் எங்களோட குழந்தைகளையும் எங்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. எங்களோட பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ், எங்களோட தவறுகளை மன்னிச்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்க செய்த ஒவ்வொரு குற்றத்தை நீ மன்னிச்சிரியா அல்லாஹ். நீ மன்னிக்கக்கூடிய இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களோட குழந்தைகளை சமூகத்தில் சிறந்தவர்களாக யா அல்லாஹ் மதிக்கப்படக்கூடியவர்களாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறர்களால குறை செல்லப்படக்கூடிய குழந்தைகளாக பிள்ளைகளாக எங்களோட பிள்ளைகளை ஆக்கிறாதே அல்லாஹ். எங்களோட கண்ணீரால, எங்களோட கண்ணால எங்களோட குழந்தை